டெல்லியில் நாடாளுமன்ற அலுவலகத்தில் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுடன் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. நீட் நுழைவுத் தேர்வு மோசடிகள் குறித்து மக்களவையில் விவாதிக்க வேண்டும் என்று இந்தியா கூட்டணி எம்பிக்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். இது பற்றிய முழு விவரங்களை நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் பால் முருகன், இது பற்றிய கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
அதாவது நாடாளுமன்றத்தில் நாளை முதல் குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதம் வந்து தொடங்க இருக்கிறது. இந்த விவாதமானது மூன்று நாட்கள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விவாதத்தின் போதும் மற்ற நேரங்களிலும் முக்கியமாக நீட் உள்ளிட்ட முக்கிய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எழு எழுப்புவதற்கு உரிய நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று சபாநாயகரை சந்தித்து வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi, அதே போன்று இந்தியா கூட்டணி கட்சிகளினுடைய நாடாளுமன்ற கட்சியினுடைய தலைவர்கள் ஒட்டுமொத்தமாக தற்போது சபாநாயகரை சந்தித்து இந்த வலியுறுத்தலை வைத்திருக்கிறார்கள். தற்போது முக்கியமாக பேசப்பட்டு வரக்கூடிய பொதுமக்களை பாதித்திருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனைகளில் ஒன்று நீட். ஆகவே இந்த நீட் விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் விவாதிப்பதற்கும் எழுப்புவதற்கும் உரிய அனுமதி வழங்க வேண்டும், அது குறித்த விவாதிப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தான் தற்போது சபாநாயகரை சந்தித்து இவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அசோக்.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால் முருகன்.